வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் நேரம் ஒதுக்குங்கள், உடனடி தீர்வை கோரும் அர்ச்சுனா எம்பி. உந்துருளியுடன் மோதிய அதிசொகுசு பேருந்து, ஒருவர் உயிரிழப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா என தெரிவித்து பெண்கள் ஒப்பனை அலங்காரம் செய்யக்கூடாது என்றாலும் ஆச்சரியமில்லை. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பேருந்து தொடர்பில் அமுலான சில செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியார் பேருந்து உரிமையாளர்கள் நேற்று நள்ளிரவு முதல் ஆரம்பித்த திட்டமிடப்பட்டிருந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் காரணமாக பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் நேற்று பிற்பகல் பதில் காவல்துறை மா அதிபருடன் கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. இதன்போது பயணிகள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற பாகங்களை அகற்றுவதற்காக வழங்கப்பட்ட நிவாரண காலத்தை மூன்று மாத காலத்துக்கு நீடிக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே தங்கள் முன்னெடுத்திருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிட தீர்மானித்ததாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை கிழக்கு மாகாணத்திலும் அமைப்பதற்கு அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி M L A L Hizbullah கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு மற்றும் வடக்கு, தெற்கு, மத்திய மாகாணங்களில் கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுவதாகவும், ஆனால் கிழக்கு மாகாணத்தில் அந்த அலுவலகம் கிடையாது என்பதை சம்பந்தப்பட்ட அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்று இல்லாமையினால் அங்குள்ள மக்கள் இரண்டு மூன்று தினங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அதிகளவு உல்லாச பிரயாணிகள் வருகை தரும் கிழக்கு மாகாணத்துக்கு கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் பொங்கல் பண்டிகையை மக்கள் கொண்டாட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி சீனாக்கு இன்று பொங்கல் பண்டிகையை கொண்டாட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் சாடியிருந்தார். அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்களின் விலை உயர்வு மற்றும் தட்டுப்பாடு தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றும் போது இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பண்டிகை காலத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை புரிந்து கொண்டு அரசாங்கத்துக்கு தெளிவூட்டல்களை வழங்க வேண்டும் என ராதாகிருஷ்ணன் கூறியிருந்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தாம் வரவேற்பதாகவும், ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற போர்வையில் மக்களை துன்பப்படுத்தும் ஒரு சில செயற்பாடுகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டியில் உள்ள அலங்கார பொருட்களை அகற்றிச் சொல்பவர்கள் எதிர்காலத்தில் பெண்கள் ஒப்பனை அலங்காரம் செய்யக்கூடாது என்றாலும் ஆச்சரியமில்லை என ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். இதே நேரம் ராதாகிருஷ்ணன் தெரிவித்த கருத்துக்களுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பதவி வழங்கியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்த கருத்துக்களை தான் வரவேற்பதாகவும், எனினும் ஒரு சில தவறான விடயங்களை முன்வைத்திருப்பது கவலைக்குரிய விடயம் என ராமலிங்கம் சந்திரசேகர் கூறியுள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்த கருத்துக்கள் மிகவும் தவறானவை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் தொடர்ந்து பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்படுவதனால் பல பிரச்சினைகள் உருவாகுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முற்பகல் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் இந்த விடயம் தொடர்பான கேள்விகளை எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்திருந்தார். நாட்டில் காணப்பட்ட குழப்ப நிலையை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிகமாக சட்டமாக பயங்கரவாத தடைச்சட்டம் அமுல்படுத்தப்பட்டது. எனினும் நாட்டில் சுமார் முப்பது வருடங்களாக நிலவிய யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் தொடர்ந்தும் குறித்த சட்டம் அமுலில் உள்ளது. அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கும் ஊடகத்துறையினர் உள்ளிட்ட சில தரப்பினருக்கும் எதிராக குறித்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகின்றமை தொடர்பில் அனைவரும் அறிந்துள்ளார்கள். தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ளும் அதற்கு வெளியிலும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். அவ்வாறாயினும் குறித்த சட்டத்தை நீக்குதல், புதிய சட்டத்தை கொண்டு வருதல் அல்லது திருத்தத்தை மேற்கொள்வது தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் உடனடியாக மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச கோரியிருந்தார். இதன்படி இலங்கையில் பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டு நாட்டில் யுத்தம் நிலவிய காலப்பகுதியிலும் அதற்கு பின்னரும் குறித்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தரப்பினரின் எண்ணிக்கை தொடர்பில் அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச வலியுறுத்தியிருந்தார். அத்துடன் அவர்களின் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டோரின் எண்ணிக்கை, புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை உள்ளிட்ட விடயங்களுக்கும் பதிலளிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் எதிர்காலத்தில் சர்வதேச மனித உரிமை தரங்களுக்கு அமைய குறித்த பயங்கரவாத தடை சட்டத்தின் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ள விடயங்கள் தொடர்பிலும் விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வினவியிருந்தார். இதற்கு பதிலளித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பல தரவுகளின் அடிப்படையில் எதிர்க்கட்சித் தலைவரின் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியுள்ளமையினால் அதற்கு சிறிது கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவரினால் வினவப்பட்டுள்ள கேள்விகளுக்கு அமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சகல தரவுகளையும் ஆராய வேண்டிய தேவைப்பாடு காணப்படுவதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கலிபோர்னியா மாநிலத்தில் லாஸ் ஏஞ்சல் பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய காட்டுத்தீ காரணமாக சுமார் முப்பதாயிரம் பேருக்கு தங்களது குடியிருப்புகளில் வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே நேரம் லாஸ் ஏஞ்சலில் பல பகுதிகளில் மின்சார விநியோக தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்தடை கண்காணிப்பு இணையதளம் ஒன்றின் தரவுகளுக்கமைய சுமார் இரண்டு லட்சம் பயனாளர்களுக்கு மின்தடையை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் லாஸ் ஏஞ்சலில் அண்டை பிரதேசமான சான் பெர்னார்டினோவில் பதிமூவாயிரத்தி அறுநூறு பயனாளர்கள் மின்சார இணைப்பை இழந்துள்ளார்கள். மேலும் இரவு நேரங்களில் பலத்த காற்று வீசுவதனால் மரங்கள் முறிந்து விழுந்து மின்கம்பிகள் அறுந்து விழும் சம்பவங்கள் அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்து சிக்கல் நிலவுவதாக யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று இரண்டாவது முறையாகவும் சபையில் தெரிவித்திருந்தார். நேற்றைய தினம் இந்த விடயம் தொடர்பில் அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனிடையே இன்றைய தினம் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடமும் இந்த கோரிக்கையை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தமக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர் நேற்றைய தினம் உறுதியளித்ததை தொடர்ந்து தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர் நேற்றைய தினம் உறுதியளித்ததை ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போது நினைவுபடுத்தியிருந்தார். ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வின் போதும் தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து இருக்கைகளில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டு மீண்டும் சென்று விடுவதாக மேலும் தெரிவித்துள்ளார். எனவே தாம் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதன் அர்ச்சுனா வலியுறுத்தியிருந்தார். தயவு செய்து இந்த விவகாரம் தொடர்பில் தமக்கு விரைவாக பதில் வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இந்த பிரச்சினை தொடர்பில் நிச்சயமாக சபாநாயகர் தனது கருத்துக்களை தெரிவிப்பார் எனவும் நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் எடுத்துரைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் ஒன்றை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் நாடாளுமன்றத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் விவாதம் ஒன்றை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள தவறான அபிப்பிராயங்கள் காரணமாக சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ளது. கட்டாயப்படுத்தி இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியாது. இந்த வேலை திட்டம் நமக்கு ஒரு புதிய அனுபவமாக உள்ளது. இதனை புரிந்து கொள்வதற்கு சில காலம் தேவைப்படலாம். முறையான புரிதலின்மையினால் பலரும் இதனை எதிர்ப்பதுடன் மாற்று கருத்துக்களை முன்வைக்கும் நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. எனவே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் முக்கியத்துவம் மற்றும் சமூகத்தில் ஏற்படுத்தியுள்ள கருத்தாடல் என்பவற்றை கருத்தில் கொண்டு இந்த வேலை திட்டம் தொடர்பில் பொதுமக்களுக்கு தெளிவான விளக்கத்தை வழங்குவதற்காக குறித்த விவாதத்தை நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சீனாவில் பரவி வரும் H M P V virus குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் இந்த வைரஸ் புதிய வைரஸ் அல்ல என்றும் சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த வைரஸ் இருபது ஆண்டுகளாக உள்ளதாகவும் சுகாதாரத்துறையினர் குறிப்பிட்டுள்ளார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் இலங்கையிலும் H M P V தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. H M P V virus தொடர்பான பரிசோதனைகள் இலங்கையில் இவ்வருடம் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்பதுடன் கடந்த வருடம் கண்டி மாவட்டத்தில் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளான ஒருவர் கண்டறியப்பட்டதாக சுகாதார திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.